அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen என்ன பார்க்க போகிறோன்னா, குதிரைவாலி அரிசியில் வெண்பொங்கல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வெண்பொங்கல் வந்து ஒரு சிஸ்டர் வீடியோ போட்டிருந்தாங்க. நான் செஞ்சு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு. இந்த டேஸ்ட்டு உங்களுக்கும் தெரியணுன்னு தான் நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளர் குதிரைவாலி எடுத்துக்கிட்டோம். அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை குக்கரில் போட்டு நாலரை டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி, பருப்புக்காண்டி அரை டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா. இதில் வந்து இஞ்சி கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. இஞ்சி தட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக நெய் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். இது குக்கர் வச்சு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இது விசில் வரட்டும். நம்ம வந்து தாளிப்பு பார்த்துக்கலாம். நெய் ஊற்றி முந்திரி, ஜீரகம், கருவேப்பிலை, மிளகு நல்லா நுணுக்கி போட்டுக்கோங்க. இதையெல்லாம் தாளித்து நம்ம அந்த பொங்கலில் போட்டுக்கலாம். பொங்கல் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம தாளித்தது இதில் போட்டுக்கலாம். இது வந்து ஆறுனுச்சுன்னா சூப்பராக இருக்கும். கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்குல்ல, ஆற வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் வந்து பிளேட்டில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கா? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.